வணக்கம் மக்களே, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய பதிவில் நாளை வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தியில் விநாயக பெருமானை நினைத்து இந்த ஒரே ஒரு வரி மந்திரத்தை ஒரு நூத்தி எட்டு முறை நீங்க சொல்லி பாருங்க. கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில எவ்விதமான தடைகள் இருந்தாலும் அது அத்தனையுமே விலகி நீங்க நினைத்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கைகூடி வரும். அதை பத்தின தெளிவான தகவலை தான் நம்ம இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். இதே மாதிரி எல்லா தகவல்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்க. அதோட நம்ம கிட்ட இப்போ ஆறுமுக விளக்கு ஆடி ஆஃபர் பிரைஸ்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் சிக்ஸ் டபுள் நைனுக்கு. ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி கேளுங்க. அதோட நம்ம கிட்ட வேல்மாறல், திருப்புகழ், கந்தர் கவசங்கள், கந்தன் அலங்காரம், தேவாரம், சிவபுராணம், திருவாசகம் இந்த மாதிரி எல்லா புக்ஸுமே ஆஃபர் ப்ரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா இதை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணியோ அல்லது கால் பண்ணியோ நீங்க கேட்டுக்கலாம். நாளை ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி. நாளைக்கு கடைசி செவ்வாய், ஆடி மாதத்துடைய கடைசி செவ்வாய் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு நாள். ஸோ இந்த நாளில் வரக்கூடிய இந்த சங்கடகர சதுர்த்தி நாளும் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. விநாயக பெருமானை நினைத்து நம்ம எந்த ஒரு விஷயத்தை நம்ம ஆரம்பித்தாலும் கண்டிப்பாக அந்த விஷயத்துல இருக்கிற எல்லா விதமான தடைகளும் விலகி நம்ம நினைத்த விஷயங்கள் எல்லாமே வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதனால தான் நம்ம எந்த ஒரு நிகழ்ச்சியை ஆரம்பித்தாலும் விநாயக பெருமானுடைய அருளை பெற்று நம்ம ஆரம்பிக்கிறது சிறப்பு வாய்ந்தது. அற்புதமான சக்தி வாய்ந்த ஆடி மாதத்துடைய சங்கடகர சதுர்த்தி நாளில் விநாயக பெருமானை நினைத்து இந்த ஒரே ஒரு வரி மந்திரத்தை ஒரு நூத்தி எட்டு முறை நீங்க சொல்லி பாருங்க. கண்டிப்பாக இது உங்க வாழ்க்கையில பல மாற்றங்களை நிகழ்த்தும். சரிங்க, என்னன்னு பார்த்துடலாம். ஓம் கம் கணபதையே நமக. ஓம் கம் கணபதையே நமக. நீங்க வந்து காலையில எழுந்ததும் விநாயக பெருமானுக்கு ஒரு விளக்கு ஏற்றி வைத்துட்டு, ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்துட்டு இந்த ஒரே ஒரு வரி மந்திரத்தை உங்களால எவ்வளோ முடியுமோ நீங்க தாராளமா சொல்லலாம். ஒரு குறைந்தபட்சம் ஒரு இருபத்தேழு முறை, அதிகபட்சம் ஒரு நூத்தி எட்டு முறை சொல்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. விநாயக பெருமானுக்கு உங்களுக்கு முடிந்த நெய்வேத்தியம் எதுவோ அதை நீங்க வைத்து வழிபாடு வழிபடுங்கள். மாலை நேரத்திற்கு அப்புறமா விநா விநாயகருடைய கோவில்ல வந்து சங்கடகர சதுர்த்தி பூஜை நடைபெறும். அங்கு சென்று நீங்க விநாயக பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாட்சி வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. வீட்டில் இருந்தபடியும் நீங்க விநாயக பெருமானுக்கு பூஜைகள் செய்து உங்களால முடிந்த எளிய நெய்வேத்தியம் வைத்து விநாயக பெருமானுக்கு பிடித்தமான புல் கிடைத்தால் அதையும் நீங்க வைத்து வழிபாடுங்கள். கண்டிப்பாக இது உங்க வாழ்க்கையில பலவிதமான முன்னேற்றத்தை நிச்சயம் ஏற்படுத்தும். Thank you.